இன்றைய vedhavakku. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே நாம் தியானம் செய்கிறதான வேத வசனம் தானியேல் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். இந்த வசனம் இப்படியாக சொல்கிறது: நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று இந்த வசனம் சொல்கிறது. நாங்கள் இந்த இடத்துல பார்க்கும்பொழுது ஒருவர் மாத்திரமல்ல, இந்த வார்த்தையை, இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறதான நபர்கள் மூன்று நபர்களாக இருக்கிறார்கள். அதாவது அந்த மூன்று நபர்கள் யார் என்று சொல்லி பார்க்கும்போது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிறதான மூன்று நபர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் தான் இப்படியாக இருக்கிறது: நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார் என்று அவர்கள் சொல்கிறதான காரியத்தை பார்க்கிறோம். அப்படியானால் நாம் கூட நம்முடைய வாழ்க்கையிலே இவர்களைப் போல நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இப்படி சொல்ல முடியுமா? நான் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் என்று நாம் சொல்ல முடியுமா? இந்த இடத்துல பார்க்கும்போது இவர்கள் இப்படியாக சொல்லுகிறார்கள். அதற்கு காரணம் என்ன? ஆராதிக்கிற, அதாவது ஆராதனை என்று சொல்லி பார்க்கும்போது வழிபடுகிற தெய்வமாகவும் எங்களை நடத்துகிறவராகவும் இவர்கள் குறிப்பிடும் முக்கியமான நபர் யார்? இவர் குறிப்பிடுகிறதான காரியம் என்ன? அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் ஆராதிக்கிற, அதாவது நாங்கள் வழிபடுகிற தெய்வமாக எங்களை நடத்துகிறவராகவும் இவர்கள் குறிப்பிடுகிறதான நபர் தொழுகைக்குரியவராகவும் எல்லா தேவன்களுக்கும் மேலாக இருக்கக்கூடியவராகவும் மிகவும் கனத்துக்குரியவராகவும் மகிமைக்கும் புகழ்ச்சிக்கும் உரியவராகவும் குறிக்கிறதான நபர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, தேவனை இவர்கள் சொல்கிறார்கள், சுட்டி காட்டுகிறார்கள். இவர்கள் சுட்டி காட்டுகிறதான தெய்வமாக இருக்கிறார்கள். அவர்கள் வேறு பிரித்து காட்டுகிறார்கள். அதாவது ஆராதனை கனத்துக்குரிய நபர், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் கனத்துக்குரியவர், அவர் தெய்வம் என்று அவர்கள் அதை வெளிப்படுத்துகிறார்கள். தங்களுடைய ஆராதனைக்குரிய நபரை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, எங்கள் தேவன் என்று அவர்கள் இப்படி குறிப்பிட்டு சொல்கிறார்கள். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன், தங்களுக்குரியவர்களாக அவர்கள் அவர்களுடைய தேவனை அவர்கள் உரிமை பாராட்டுகிறார்கள். அவர்கள் இவர்கள் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதையும் அவர் குணம் வழிநடத்துதல் எப்படிப்பட்டது என்றும் வேறு பிரித்து நடத்தும் காரியங்கள் இவைகளை இவர்கள் நன்கு அறிந்து அவர்கள் செயல்படுகிறார்கள். இவர்கள் முற்பிதாக்களை தேவன் எப்படி அழைத்தார்? அவர்கள் விசுவாசம், பக்தி, உண்மை, தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம், உரிமை பாராட்டல், தேவ ஜனமாக சொந்த ஜனமாக உரிமை பாராட்டியதான மக்களை குறித்து அவர்கள் அறிந்திருந்தார்கள்.
எகிப்தில் தேவன் செய்ததான அற்புதங்கள், வழிநடத்துதல் அனைத்தையும் நன்கு அறிந்திருந்தார்கள். எனவே தான் அவர்கள் பக்தி, விசுவாசம், வைராக்கியம் உள்ளதான இவர்களின் நிரப்பப்பட்டவர்களாக இருந்தார்கள். இவர்கள் எங்கள் தேவன் என உரிமையாக கூறினார்கள். அவர்கள் தங்களுடைய முற்பிதாக்கள் நடத்தி வந்ததான பாதைகள் அவர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள். நடந்து வந்ததான பாதைகள், அவர்களை நடத்தின தேவனுடைய காரியங்களை அவர்கள் நன்கு அறிந்திருந்தபடினால் அவர் உரிமை பாராட்டி எப்படியாக சொல்கிறார்கள், எங்கள் தேவன் என்று. தனக்குரியவர்களாக, தங்களுக்குரியவர்களாக அவர்கள் உரிமை பாராட்டினார்கள் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமில்லை, தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். தான் வழிபடும் தேவன் எப்படிப்பட்டவர், எவ்வளவு வல்லமை மிக்கவர், எவ்வளவு அவர் அதிகாரம் பெற்றவர் என்பதை அவர்கள் இங்கு சுட்டி காட்டுகிறார்கள். வானம், பூமி, சமுத்திரம், மனிதன், விலங்கு, பறவை என அனைத்தையும் ஆண்ட, சிருஷ்டித்த, சகலத்தையும் உண்டாக்கின தேவன் யார் என்று அவர்கள் அறிந்திருந்தார்கள். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்பதை இவர்கள் இங்கு பறைசாற்றுகிறார்கள். அவர்கள் உணர்ந்திருந்தபடினாலே, அதை அறிந்திருந்தபடினாலே அவர்கள் அப்படியாக கூறினார்கள் என்று பார்க்கிறோம். இந்த இடத்துல பார்க்கும்பொழுது ஒரு 4 காரியங்களை பார்க்கிறோம். அவர்களுக்குள்ளாக இருந்த தன்னம்பிக்கை, ஆராதனை, உரிமை பாராட்டல், அறிவுரை, கரிசனையாக இருந்ததான காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமான இந்த இடத்துல இவர்கள் இப்படியாக சொல்லும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையிலே தேவனை எந்த நிலையிலே வைத்திருக்கிறார்கள், எவ்வளவு உயர்த்தி வைத்திருக்கிறார்கள் என்பதை இங்கு நாம் பார்க்கிறோம். நாங்கள் ஆராதிக்கிற தேவன், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் என்று அவர்கள் சொல்வதான காரியத்தை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த இடத்துல பார்க்கிறோம் 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம், என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் என தாவீது கோலியாத்தை பார்த்து கூறுவதான காரியத்துக்கு பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, 27ஆம் சங்கீதம் 1-2 வசனங்களை பார்க்கிறோம். கர்த்தர் என் விருட்சமும் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவன் அரணுமானவர், யாருக்கு அஞ்சுவேன்? என் சத்துருக்களும் பகைஞருமாகிய பொல்லாதவர் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருங்குகையில் அவர்களே இடறி விழுவார்கள் என்று இந்த இடத்துல அவன் சொல்வதான காரியத்தை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் ஆராதிக்கிற தேவன் யார் என்கிறதான ஒரு காரியத்தை அவர்கள் நன்கு அறிந்திருந்தபடினால் இப்படியாக அவர்கள் சொல்வதான பறைசாற்றுகிறதான காரியத்தை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆராதிக்கிற தேவன் யார், எப்படிப்பட்டவர், நம்முடைய வாழ்க்கையில் அவர் எப்படிப்பட்டதான காரியங்களை செய்ய அவர் வல்லமை உள்ளவர் என்றுதான் நம்ம அந்த காரியங்களை நாம் அறிந்திருக்க இருப்போம் என்று சொன்னால் உண்மையாகவே நாம் பாக்கியவான்களாக இருப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயமான அற்புதமான காரியங்களை செய்வார். நமக்கு எதிராக இருக்கிறதான எல்லா தோல்விகள், அவிசுவாச எண்ணங்கள், பிசாசின் தந்திரங்கள், வன்கண்கள், பொறாமைகள், எரிச்சல் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோடு இருந்த தேவன், தாவீதோடு கூட இருந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையிலே தன்னம்பிக்கை உள்ளவர்களாக, தேவனை ஆராதிக்கக்கூடியவர்களாக, தேவனை தனக்குரியவர், தங்களுக்குரியவர் என்று உரிமை பாராட்டக்கூடியவராக, அது மாத்திரமல்ல அவர்கள் அறிக்கை செய்யக்கூடியவர்களாக காணப்பட்டார்கள். நாம் அதுபோல தேவனை ஆராதிக்கக்கூடியவர்களாக, தன்னம்பிக்கை உள்ளவர்களாக, உரிமை பாராட்டக்கூடியவர்களாக, என்னுடைய தேவன்கிறதான ஒரு உரிமை பாராட்டக்கூடியவர்களாக, அறிக்கை செய்யக்கூடியவர்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் சொல்லலாம், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார் என்று சொல்லி. நாம் அப்படி பறைசாற்றும் பொழுது, நாம் அப்படி விசுவாச அறிக்கை செய்யும் பொழுது உண்மையாகவே பிசாசான் வெட்கப்படுவான். ஜெயத்தை கர்த்தர் நமக்கு உரிமையாக்கி தருவார். ஆகையினாலே தொடர்ந்து நாம் நம்முடைய தேவனுடைய கரங்களை பிடித்து கொண்டு ஜீவ பாதையில், வெற்றியின் பாதையில், விசுவாச பாதையில் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.